5 வருடத்தில் நீங்களும் பணக்காரன் ஆகணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரில, எவ்வளோ உழைச்சாலும் அந்த காசு கையிலேயே நிற்க மாட்டுக்கு, எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியலை, உழைக்கிற காசு எப்படி போகுதுன்னே தெரிலையா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்டெப்ஸை எப்படி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்றதுக்காக தான். ஸோ கிளாரிட்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு வந்து ஃபினான்சியல் ஃப்ரீடம், எப்படி நம்ம வந்து ஃபினான்சியல் ஃப்ரீடமாக நம்ம இருக்கிறது, நமக்கு இப்போது எவ்வளோ கரண்ட்லி எவ்வளோ தேவை, நம்ம வந்து நம்ம லைஃப்பை செட்டில் பண்ண அப்படின்ற கிளாரிட்டி முதல்ல நமக்கு வேணும். சரியா? அதுதான் வந்து இந்த கிளாரிட்டி. இப்போது செகண்ட் வந்து செல்ஃப் சஃபிஷியன்சி. இது வந்து பார்த்திங்கன்னா இன்கம். ஸோ நமக்கு வந்து நமக்கு தேவையான இன்கம்மை ஃபஸ்ட்டு நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். இப்போ நிறையா செலவு இருக்குது. ஸோ வருமானம் கம்மியாக இருக்குது. அப்போ வந்து மாதம் மாதம் நமக்கு நம்ம தேவைகளை வந்து சந்திக்கிறதுக்கும் அதிலேயே தான் நம்ம மைண்ட் போய்க்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கு அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத யோசிக்கணும். சும்மா மாதம் கரண்ட் பில் எவ்வளோ, வீட்டு வாடகை எவ்வளோ, அந்த இதுலேயே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம்ல. ஸோ அதுக்கு தான் அந்த செகண்ட் ரவுண்டு. ஸோ இது வந்து இன்கம் நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத நம்ம வந்து யோசித்து கிளாரிட்டியாக நம்ம யோசித்து, ஸோ அதுக்காக வந்து நம்ம உழைச்சி நம்ம வந்து இந்த ஃபண்டை சேர்க்குறோம். ஸோ அதுதான் இது. இப்போ பாருங்கள், ப்ரீத்திங் ரூம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம ஃபஸ்ட்டு உருவாக்கணும். எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னா இதுக்கு மீனிங் என்னென்னா, இப்போ நமக்கு வந்து திடீர்னு வேலையே போயிடும், இல்லை வந்து இப்போ வந்து நமக்கு சுகம் இல்லாமல் போயிடுது, ஒரு 6 மாத காலம் இல்லை ஒரு 3 மாத காலம் நம்மளால் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா கொரோனாவோட கூட நமக்கு வந்து நிறையா பேருக்கு வேலை இல்லாமல் வீட்டில் தான் இருந்து செலவுகளுக்கு ரொம்ப திண்டாட்டமாக இருந்துச்சு. ஸோ அப்படி வந்து எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம வந்து உருவாக்குறோம். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அதுக்கு தயார் பண்ணுறது. சரியா? இப்போ பாருங்கள், ஸ்டேபிலிட்டி. இதுக்கு வந்து நம்ம வந்து 6 மாதம் வருமானம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ அந்த 6 மாத வருமானத்தை வச்சு இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு நமக்கு யோசிக்கிறதுக்கு டைம் இருக்கும். இப்போ அடுத்த மாதம் நமக்கு செலவுக்கு என்ன பண்ண அப்படின்னு யோசிக்கும்போது தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா என்ன செய்கிறது, சரி ஏதாட்டும் கிடச்ச வேலைக்கு போவோம் அப்படின்ற மாதிரி நம்ம நினப்போம். இப்போ அதை தவிர்த்துட்டு இப்போ நம்மக்கிட்ட 6 மாதம் வருமானம் இருக்குன்னா அடுத்து நம்ம ஃப்ரீயாக என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம யோசிப்போம். இப்போ இந்த 6 மாதம் வருமானம் இந்த இது நம்மள்ட்ட இருக்குது, இவ்வளோ காசு இருக்குன்னா இப்போ நம்ம அடுத்து ஒரு பெட்டரான ஜாப் வந்து நம்ம வந்து பார்க்கலாம், இல்லை வந்து நம்ம வந்து ஏதாச்சும் பிஸ்னஸ் கூட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட அடுத்த மாதம் நமக்கு தேவை இருக்குன்னு சொல்லும்போது தானே நம்ம ஓடி ஓடி அந்த வேலைக்கு நம்ம போய்கிட்டு கிடப்போம். வருமானம் இல்லைன்னா இப்போ நம்மளோட 6 மாதத்துக்கான செலவுக்கான பணம் இருக்குன்னா அப்போ நம்ம ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அப்போ நம்ம அடுத்து யோசிக்கிறதுக்கு நமக்கு நிறையா ஸ்பேஸ் இருக்கும். பொறுமையாக நம்ம யோசிக்கலாம், தெளிவாகவும் யோசிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 2 வருட வருமானம். ஸோ வந்து இந்த 2 வருட வருமானம் எப்படி நம்ம வந்து சேவ் பண்ணணும். இப்போ 6 மாதம் வருமானம் நம்ம சேர்த்திருக்கோம். இதில் டைம் எடுத்து நம்ம நல்லா யோசித்து அடுத்து 2 வருட வருமானத்துக்கு நம்ம வந்து என்ன செய்யலாம், அதை சேர்க்கணும். இப்போ இந்த 6 மாதம் வருமானத்தில் இப்போ இந்த இடையில இந்த கேப்பில் நம்ம ஒரு நல்ல ஜாப்க்கு போயிருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கலாம். அப்போது அதுக்காக நம்மக்கிட்ட 2 வருட வருமானம் நம்ம ஈஸியாக வந்து நமக்கு வந்து தயார் பண்ணிடலாம். ஒரு நம்ம செய்கிற நல்ல ஜாப்போ இல்லை நம்ம பண்ண நல்ல பிஸ்னஸோ கூட நமக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு ஈஸியாக வந்து இந்த 2 வருட வருமானம் நமக்கு கிடச்சிரும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபினான்சியல் இண்டிபெண்ட் இருப்பீங்க. இப்போது ஃபினான்சியல் இண்டிபெண்ட்டாக இருக்கும்போது நம்ம வந்து எதை பற்றியும் நமக்கு கவலை கிடையாது. ஸோ நிம்மதியாக நமக்கு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் இண்டிபெண்ட்னா நம்மக்கிட்ட வந்து இப்போது நிறையா காசு இருக்குது, நிறையா வீடு இருக்குது, சொத்து பத்து இருக்குது, நிறையா நகை இருக்குது, நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது அப்படின்றது இல்லை. நம்மளால் ஒரு 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷ காலம் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் கூட அடுத்து நம்ம வந்து அந்த தேவைகளை வந்து நம்ம யோசிக்காமல் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம பொறுமையாக நம்ம வீட்டில் இருந்து செலவு பண்ணி சாப்பிட்டு நல்லா தெளிவாக யோசிக்கிறதுக்கான அந்த டைம் இருக்குல்லே, அதுவே வந்து நமக்கு ஃபினான்சியல் இண்டிபெண்ட் தான். ஸோ அடுத்த நாள் தேவையை யோசிக்காமல் அடுத்து நம்ம வருங்காலத்தை பற்றி யோசிப்போம்ல, அதுதான் இந்த ஃபினான்சியல் இண்டிபெண்ட். இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா 2 வருட வருமானம் இருக்கும். நம்ம வந்து இப்போ நம்ம பண்ண ஜாப்போ இதில் வர்ற வருமானமோ நமக்கு நல்ல சோர்ஸ் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஃபினான்சியலாக நம்ம வந்து ஃப்ரீயாக இருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், எல்லாருக்குமே வந்து நம்ம இங்கே சுற்றி பார்க்கணும், அங்கே சுற்றி பார்க்கணும். நிறையா பேர் மனசில் பார்த்திங்கன்னா இந்த சின்ன பிள்ளையிலேருந்து கூட நம்ம இங்கே பார்க்கல, அந்த ஊருக்கு போகணும், இந்த ஊருக்கு போகணும், நிறையா எண்ணம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து நம்மளோட அன்றாட தேவையை சந்திக்கிறதுக்கே நம்ம காலம் வந்து ஓடிடுது. இப்போ நம்ம வந்து கிளாரிட்டியாக நம்ம யோசித்து அப்புறம் வந்து நமக்கு தேவையான வருமானத்தை, இது என்னென்னா டயத்தை வீணாக்காமல் பணத்தை உனக்காக சேகரிக்கிறது தான் இது வந்து சரியா. இப்போ நாட்களை வந்து சும்மா கடத்திக்கிட்டு அன்றாட தேவையை வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம நார்மல் லைஃப் வாழ்ந்தால் இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. இப்போது இந்த 2 வருட காலம் 6 மாத வருமானத்தை நம்ம சேகரிக்கும் போது இந்த 2 வருட வருமானத்துக்கு நமக்கு வந்து தயாராகி மூளை வந்து அந்தளவுக்கு நமக்கு வேலையும் செய்யும், நம்மளுக்கும் சிந்திக்கிறதுக்கும் டைம் இருக்கும். ஸோ அடுத்ததை பற்றி நம்ம கவலைப்படாமல் இந்த 2 வருட வருமானத்தை நம்ம சம்பாதிச்சிடலாம். அடுத்து நம்மள்ட்ட பணம் இருக்கும்போது நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்றது, நம்ம பிஸ்னஸை பெருக்கிறதோ இல்லை நமக்கு வந்து பெட்டரான ஜாப் தேடுறதோ வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த இடப்பட்ட கேப்பில் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா, சில பேருக்குன்னு சொல்ல முடியாது, நிறையா பேருக்கு கொஞ்ச நாள் வந்து வேலை பார்க்கணும், ஒரு 50 வயசு வரை வேலை பார்க்கணும், அதுக்கப்புறம் ஓய்வு எடுத்து நம்ம பசங்க நம்ம ஒய்ஃபோட ஜாலியாக இருக்கணும் அப்படின்றது நிறையா பேரோட கனவாக இருக்குது, மிடில் கிளாஸ் ஆட்களோட கனவாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த 5 வருஷத்தை நம்ம வந்து இந்த 5 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டோம்னா அடுத்த அந்த 50 வருஷத்துக்கான பலன் நம்ம வாழ்கிறதுக்கான அந்த இதை வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ நம்மளும் எளிமையாக பணக்காரனாகணும். ஸோ வந்து யோசிக்கணும். இப்போ நிறையா பேர் நினப்போம், 10,000 ரூபா சம்பளம், 15,000 ரூபா சம்பளம், இதில் கடன் இருக்குது, இதில் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்றத நிறையா பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஸோ அடுத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதுக்கான வீடியோ. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.